பேருக்கு பாருங்க பாருங்க மக்களே பாருங்க. அதில் இங்கே இப்படி ஒரு இஞ்சி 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 பாருங்க சோரங்களே இருக்கு. தண்ணி ஏறுறதுக்கு பாருங்க சோரங்களே பாருங்க சுத்த வர கோயில் கோயில சாரங்கள் சுத்த வர மழை தண்ணியாக தான் இருக்கு பாருங்க சோரங்களே பாருங்கள். பானாவட்டி அம்மன் மக்களே பாருங்க மக்களே, என்னுடைய பட்டடை பாருங்க மக்களே, சுத்த வர மக்களே, தண்ணியை பாருங்க மக்களே, தண்ணியை பாருங்க மக்களே. என்னென்று என்னென்னு வானமே தெரியுது பாருங்க மக்களே. இதுக்கான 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 மக்களை பாருங்க, ஒழுகி என்னோட நிலைமையை பாருங்க மக்களே. தண்ணியும் தண்ணியை பாருங்க மக்களே, எனக்கு பாருங்க மக்களே, என்னோட நிலைமையை பாருங்கள். மக்களே பாருங்க மக்களே, என்னுடைய பட்டடை பாருங்க மக்களே, சுத்த வர மக்களே, தண்ணியை பாருங்க மக்களே, தண்ணியை பாருங்க மக்களே. என்னென்று என்னென்னு என்னென்ன மக்களே, இந்த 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 இதுக்குள்ள மக்களை வியாபாரம் செய்கிறது தெரியாட்டோமா எனக்கு பாருங்க மக்களே. அதில் இங்கே மக்களே இதோ இதோ ஓட்ட மக்களே பாருங்க, வானமே தெரியுது பாருங்க மக்களே. இதுக்களால இதுக்கான இதுக்கான மக்களை பாருங்க, ஒழுகி ஒழுகி வந்து வந்து மக்களே இருங்க. இப்படியே இப்படி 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 இதில் விழா விழா மக்களே அப்படியே அப்படியே தூவானம் தண்ணி பாருங்க மக்களே, தண்ணியை பாருங்க. என்னோட பட்டடையில் பாருங்க மக்களே, என்ன நிலைமையில இருக்கண்டு இருக்கண்டு ஒருக்கா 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 ஒரு ஒரு மக்களை ஜோதி ஜோதி பாருங்க மக்களே. என்னோட நிலைமையை பாருங்க மக்களே. தண்ணியும் தண்ணியாக காணுங்க மக்களே, எனக்கு பாருங்க மக்களே, என்னோட நிலைமையை பாருங்கள். அதோட அதோ அது அதோட மக்களைங்க இதில் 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 உனக்கு மக்களே பாருங்க பாருங்க மக்களே.
விழுகுது பாருங்க மக்களே. என்னென்னு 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 மக்களே, மக்களே பாருங்க மக்களே. என்னென்னு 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 மக்களே, இந்த இடத்துல வியாபாரம் செய்கிறதுண்டு ரெண்டே தெரியாமல் இருக்கு மக்களை. பாருங்கள், பாருங்க மக்களே. செல்வன இதுவும் இடத்துல பாருங்க மக்களே. உள்ளுக்குள்ள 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 மக்களே தண்ணியல் மக்களே போயிருக்குமெண்டு தாருங்க மக்களே நினைக்கிறேன் நானுங்க மக்களே. இப்போ இப்போ அப்படி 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 ஒரு கிழமை ஒரு கிழமை ஒரு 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 மாதமா மக்களே கடையோ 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 துறக்கிற மக்களே பாருங்க, பாருங்க. இப்படி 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 மக்களே மக்களே பாருங்க மக்களே. இப்படி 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 மக்களே மழை பெஞ்சா மக்களே என்னென்று என்னென்னு என்னென்னு என்னென்று மக்களே தொழில் உங்கள் தொழிலை செய்கிற மக்களை பாருங்க மக்களே. என்னுடைய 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 நிலைமையை மக்களை பாருங்க மக்களே. இப்போவே மக்களை வளர்க்குது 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 மக்களை பாருங்கள். இஞ்சால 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 பட்டக்கடைக்காரன் பாருங்க மக்களே. இதை தலை தூக்கி வச்சுக்கலாம். தண்ணி ஏற்றாமல் மக்களே பாருங்க மக்களே. எல்லாத்தையுமே பாருங்க மக்களே. மாதகள் உங்களை போன மாதங்கள் இங்கே போனால் பண்டத்தில் சந்தைக்கு போகலாம் மக்களே. பாருங்க தண்ணியை பாருங்க மக்களே. குளங்கள் எல்லாம் குளம் கிணறுகள் எல்லாம் மூடி போய் இருக்கு பாருங்க சார் மக்களே. பாருங்க குளங்கள் எல்லாம் மூடி கிணறுகள் எல்லாம் மூடி போயிருக்கு பாருங்க. பாருங்க மக்களே பாருங்கள். பதினஞ்சு இங்கே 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 பாருங்க மக்களே. தண்ணி என்ன என்ன ஒரு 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 நாள் இரவு இரவு பகல் பெய்யுமா இருந்தால் ரோட்டை ரோட்டை மக்களே பிளக் பண்ணி பிளக் பண்ணி வந்துடும் பாருங்க மக்களே. தமிழனுடைய உடையான இதை பாருங்க மக்களே. தமிழனுடைய நிப்பாக்கிதை பாருங்க மக்களே. தண்ணி கிணறுகள் குளங்கள் எல்லாம் எல்லாம் எல்லாமே மக்கள் நிரம்பிட்டு பாருங்க மக்களே.
சரியான மக்களே, ஓகே பாய் மக்களே. பாருங்க மக்களே, தண்ணி ஓடி ஓடி கொடுத்து மக்களே குறையல பாருங்க மக்களே. இதால அப்படி வயல் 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 கடற்கரைக்கு தான் போகுது பாருங்க மக்களே, குறையவே இல்லை பாருங்க மக்களே. தண்ணி ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கமும் மக்களே தண்ணியால மக்களே மூழ்கி போய் தான் நிற்கும். இலங்கையில மாதகல் மாதகல் மக்களே பாருங்க. பாருங்க மக்களே தண்ணியை. வயல்கள் நெல்லுகளில் எல்லாமே சரி மக்களே. இங்கால பக்கம் சரியா இருக்க பாருங்க மக்களே. விதைத்த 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 நெல்லுகளில் எல்லாமே சரி மக்களே பாருங்கள். தண்ணிகளில் எல்லாம் மூடி போய் தண்ணியால் தெரியுதொழிய நெல்லுகள் ஒன்றும் தெரியுது மக்களே பாருங்கள். இங்கால பக்கம் மக்களே அப்படித்தான் இருக்கு பாருங்க மக்களே. பாருங்க மக்களே, தண்ணி தான் தெரியுதொழிய பாருங்க. மேலால மேலால நெல்லுகள் கில்லுகள் ஒன்றும் தெரியல பாருங்க மக்களே. தமிழனுக்கு இப்படி தமிழனும் சிங்களனும் முஸ்லீமோ சோனிகளோ எல்லாருக்கும் வந்த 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 கெதிதான் மக்களை பாருங்க. வெள்ளம் என்றாலே மக்களாலே ஈடு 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 கொள்ள இயலாத ஆட்டமாக இருக்கு பாருங்க மக்களே. வெள்ளத்தை ஒரு நாள் ஒரு ஒரு நாள் மழையை தாங்கலாது 364 வெயிலை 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 தாங்கலாம் ரெண்டு பழையாக்கள் சொன்ன பெரியாரத்துக்காமையா பாருங்க மக்களே.
அப்படியே இவ்வளவு காட்டுறேன் அப்படி உனக்கு. பாருங்க மக்களே, குளங்கள் கிணறுகள் எல்லாமே எல்லாமே நிரம்பி போய் நிற்க பாருங்க மக்களே. பாருங்க மக்களே, கிணறு கிணத்தை பார்த்தீங்களா மக்களே? பாருங்கள் பாருங்களே, கிணறு கிணத்தையே பாருங்க மக்கள் சோரங்களே. பானாவட்டி குளத்தை பாருங்க, மாதல இருக்கும் பானாவட்டி குளம். ஒரு கணிக்கணும் அதடியில். குளத்தையே பாருங்க சோரங்களே, என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கள். பானாவட்டி குளத்தை பாருங்க சோரங்களே, நிரம்பி நிரம்பி குளம் இது ஏதாண்டு ஏதாண்டும் தெரியல சோரங்களே. இது இது நிலம் ஏதாண்டும் தெரியாத அளவுக்கு வெள்ளமாக இருக்கு பாருங்க சோரங்களே. பானாட்டி குளத்தை பாருங்கள். நடுவுல கோயில் கோயில் கோயிலை சுற்றி தண்ணி. எல்லாம் பாருங்க மக்களே. இல்லைங்க சொல்லணும். இல்லைங்க சொல்லணும். சொல்லணே இல்லைங்க. சோரங்களை பாருங்கள். முன் முன் கோயிலான் முன்னுக்கு இருக்கும். இல்லைங்க சார், சைக்கிளை ஒழுங்கா விட்டு சோறங்களே. சோறங்களே பாருங்கள், கோயிலான் முன் வாசலை பாருங்க சோறங்களே. தண்ணி ஏறுறதுக்கு என்னமோ ஒரே ஒரே இஞ்சி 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 பாருங்க சோரங்களே இருக்கு. தண்ணி ஏறுறதுக்கு பாருங்க சோரங்களே. பாருங்க, சுத்த வர கோயிலோ சாரங்கள் சுத்த வர மழை தண்ணியாக தான் இருக்கு பாருங்க சோரங்களே. பாருங்கள், பானாவட்டி அம்மன் கோயில் பாருங்க சோரங்களே. சுத்த வர தண்ணி பாருங்க. பூசைகளுக்கு வார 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 சனங்களுமும் சரியான கஷ்டப்பட்டு தான் வரணும்னு பாருங்க சோரங்களே. போகலாம் கட்டாயம் இருக்கு, சுற்றி காட்டுப்படும் போகலாம் கட்டாயமாக இருக்கு. ஏன்னா எங்கெங்க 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 பள்ளங்கள் இருக்கு தெரியாத கட்டமாக இருக்குது சோரங்களே. அதால் போகல. நானும் இதடி மட்டமும் உங்களை காட்டுறேன்னு பாருங்க சார். சுத்த வரவு வெள்ளம் நடவுகள் நடவுகள் தானுங்க கோயில இருக்கும் சோரங்கள். சுத்த வர வெள்ளம் தண்ணி தான் பாருங்க சோரங்களே. இனியோ மழையோ சோரங்களே பெருமாய் இருந்துச்சுதோ இனியோ கஷ்டமே கஷ்டம் தானுங்க சோரங்களே. இனிமேலும் ஆமாம், இனியோ சோரங்களே மழையோ காத்துகளோ சோரங்களே பெருமாக இருந்தாலும் இனி கஷ்டம் கஷ்டம்தான். என்னவோ கடவுளை தானுங்க சோரங்களை கேட்கணும். கடவுளை இறங்கினாலும் சரி சரி ஆட கடவுளே. ஆமாம், இதோட என்னுடைய சிறிய காணொலியை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். பாய்.